நமது புதுயுகத்தில்.
கம்பன் காட்டும் தம்பியருள் சிறந்தவன் இலக்குவனா கும்பகர்ணனா என்பதுதான் இங்கு நாம் எல்லோர் முன்னாலும் வைத்திருக்கின்ற வாதம்.
நம்முடைய தமிழர்கள் பண்பாட்டிலே ஒரு வழக்கம் உண்டு. இரட்டை குழந்தைகள் பிறந்தால் ராமன் இலக்குவன் என்றுதான் பெயர் சூட்டுகிறோமே ஒழிய ராவணன் கும்பகர்ணன் என்று எவரும் பெயர் சூட்டுவதில்லை.
காப்பியங்கள் வார்த்தை அழகிற்காக மட்டும் படிக்கப்படுபவை அல்ல, வாழ்க்கை அழகிற்காக, நம் வாழ்க்கையை நெறிப்படுத்துவதற்காக.
நல்ல அண்ணனாகிய ராமனுக்கு நல்ல தம்பியாக இருக்கும் இலக்குவனை பத்தி பேசுறது பெருமை கிடையாது. அண்ணன் தீயவனாக இருக்கிறான், ஆனாலும் தம்பி நல்லவனாக அந்த தீய அண்ணனை திருத்த முயல்கிறான் பாருங்கள். அந்த முயற்சிக்காக சொல்கிறோம் கும்பகர்ணன் தான் மிகச்சிறந்த தம்பி என்று.
ஒரு தம்பி தூங்காமல் அண்ணன் நிழலாக அவன் நலனை காத்தவன். மற்றொரு தம்பி தூக்கத்தில் இருந்தாலும் அண்ணனுடைய நலனையே கனவிலும் நினைவிலும் நினைத்தவன்.
முனைவர் சரோஜினி செல்லகிருஷ்ணன் சிங்கப்பூரிலிருந்து நடுவராக பங்கேற்று ஓமன், சிங்கப்பூர், இந்தியா உள்ளிட்ட நாடுகளின் பேச்சாளர்கள் பங்கேற்ற திருக்குறள் பாசறையின் கம்பன் விழா சிறப்பு பட்டிமன்றம் ஞாயிறு மாலை நான்கு முப்பது மணிக்கு நமது புதுயுகத்தில்.